டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் அனைவருக்கும் ஏடி பப்ளிகேஷனின் அன்பு வணக்கம். டிஎன்பிஎஸ்சி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப ஒரு உத்தேசமான தேர்வு அட்டவணை வெளியிட்டாங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மொத்தம் ஐந்து தேர்வுகள் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. அதில் தற்போது எந்தெந்த தேர்வுகள்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தாங்களோ அந்த தேர்வுகள்லாம் டென்டேட்டிவா என்ன தேதி கொடுத்தாங்களோ அத்தனை தேர்வுகளும் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் டேட்டுக்கு முன்னாடியே வந்து தேர்வு நடக்கிற மாதிரியும் இருக்கு. அப்படி இல்லைன்னா டென்டேட்டிவ் டேட்டு எந்த டேட்ல சொன்னாங்களோ அந்த டேட்ல வந்து தேர்வு நடக்கிற மாதிரி நோட்டிபிகேஷன் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால டிஎன்பிஎஸ்சிக்கு யாரெல்லாம் படிக்கிறீங்களோ மிகச்சிறப்பாக தயாராகிற மாதிரி பார்த்துங்க. குரூப் டூ எடுத்துட்டீங்கன்னா டென்டேட்டிவ்ல இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அப்புறம் எக்ஸாம் வந்து இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. ஸோ ஆனால் வந்து நமக்கு வந்து நோட்டிபிகேஷன் முன்னாடியே வந்துருச்சு. எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா இதுல இருபத்தெட்டு ஒன்பது, ஆனால் நமக்கு தேர்வு எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதனால டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர்ல என்ன கொடுத்தாங்களோ அதுக்கு முன்னாடியே தேர்வுகள்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நம்ம படிக்கிற வேகத்தை நம்ம விட்டுறக்கூடாது. தொடர்ச்சியா நம்ம படிச்சுட்டே இருந்தோம்னா தேர்வுகளை எளிதா வெற்றி பெறலாம். இந்த தேர்வெல்லாம் வெல்லணும்னா நம்ம என்ன படிக்கணும், எதை படிக்கணும், எதை படிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் முக்கியம். இந்த தேர்வுகள் எல்லாத்தையும் வந்து வெல்லணும்னா நம்ம எந்த பாடத்தை வந்து முக்கியமா கவனம் செலுத்தி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பாடம். ஸோ அதுக்கு அடுத்தது வரலாறு. இதுல வரலாறுல ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கேள்விகள் வந்து எந்த இடத்துல இருந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து வரலாறு அப்படிங்கிற பாடம் ரொம்ப பெரிய பாடம். ஆனா அரசியலமைப்பு பாடம்னா பார்த்தீங்கன்னா ஸோ அதெல்லாம் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் படிச்சுட்டீங்கன்னா போதும், நீங்க தேர்வுல எளிதா கேள்விகளுக்கு பதில் அளிக்க முடியும். அதனாலதான் வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பாடம் மிக முக்கியம். ஏன் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த இப்ப பார்க்கலாம். இப்ப அடுத்து நடைபெறவுள்ள அனைத்து தேர்வுகளும் பார்த்தீங்கன்னா அதாவது group one, group one A, group one B, group one C, group two, group two A இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி தரத்திலான பாடங்களை உள்ளடக்கிய தேர்வுகள். இப்ப நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுல மொத்தம் வந்து இருநூறு கேள்விகள் இருக்கும். அதுக்கு முந்நூறு மதிப்பெண் கொடுப்பாங்க. இப்போ ஒரு கேள்விக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண் கொடுப்பாங்க. இப்போ அடுத்த நான்கு மாதத்துல எந்தெந்த தேர்வு நடக்குது, அது வந்து எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். Group one, group one A, group one B, group one C இந்த தேர்வு எல்லாத்துலேயும் வந்து ப்ரிலிம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருநூறு கேள்விகள் இருக்கும். ஸோ இருநூறு கேள்வியில அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இருபத்தஞ்சு கேள்வி வந்து திறனறிதல், மீதமுள்ள நூத்தி எழுபத்தஞ்சு கேள்விகள் வந்து பொது அறிவு. இந்த பொது அறிவு பாடல் தான் ரொம்ப முக்கியம். அதுல இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் அரசியலமைப்பு பாடத்துல இருந்தா கேள்விகள் கேட்பாங்க. அதனால வந்து நமது வெற்றியை வந்து தீர்மானிக்கிறதில்ல அரசியலமைப்போட பங்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏறக்குறைய வந்து எட்டில் ஒரு பங்கு கேள்விகள் எதிலிருந்து கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு.
அதனால அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே டிகிரி தரத்தில் ரொம்ப ஆழமா படிக்கணும். அப்படி படிச்சா தேர்வுல வெற்றி அடையலாம்னா எளிதா வெற்றி பெறலாம். இந்த தேர்வு எல்லாத்துலயுமே வந்து மொத்தம் எட்டில் ஒரு பங்கு கேள்விகள் வந்து அரசியலமைப்பு பாடத்திலிருந்து இடம்பெறும். அதனால அரசியலமைப்பு பாடம் என்பது மிகவும் முக்கியமான பாடம். அதை ஸ்கிப் பண்ணிட்டு நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை பாஸ் பண்ணுவேன்னா வாய்ப்பே இல்லை. அடுத்து group two, group two A, இதுல தேர்வு பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்றேன். ஸோ இப்போ வந்து group two, group two A பொது தகுதி தேர்வு, அதாவது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ல மொத்தம் இரநூறு கேள்விகள் இருக்கும். இந்த இருநூறு கேள்விகள்ல நூறு மொழிப்பாடம் சார்ந்த கேள்விகளும், அடுத்தது பொது அறிவுல எழுபத்தைந்து கேள்விகளும், திறனறிதல்ல இருபத்தைந்து கேள்விகளும் இடம்பெறும். இந்த பொது அறிவு எழுபத்தைந்து கேள்விகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு பதிமூணுல இருந்து ஒரு பதினைந்து கேள்விகள் வந்து அரசியலமைப்பு கேள்விகள் இடம்பெறும். மற்றவை வந்து ஒரு அறுபது டு அறுபத்தி ரெண்டு கேள்விகள் இடம்பெறும். அதனால வந்து அரசியலமைப்பு பாடத்தை வந்து ப்ரிலிம்ஸ்ல நம்ம ஸ்கிப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஸ்கிப் பண்ண முடியாது. அதுவும் டிகிரி தரத்தில் தான் நம்ம படிச்சாகணும். அடுத்தது மெயின்ஸ் எக்ஸாம் எடுத்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்வியூ போஸ்ட்ல மொத்தம் வந்து முந்நூறு மதிப்பெண் வந்து மெயின்ஸ்ல வைப்பாங்க. எல்லாம் டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. இந்த முந்நூறு மதிப்பெண்ல சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது மதிப்பெண் வந்து அரசியலமைப்பு மற்றும் ஆளுகை, அதாவது நிர்வாகம்னு கொடுத்துருப்பாங்க. மற்ற பாடங்கள்லாம் வந்து அறிவியல், பண்பாடு, பொருளாதாரம், பொருளாதார பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இரநூத்தி நாற்பது மதிப்பெண் வந்து ரைட்டிங்ல நம்ம எழுதுற மாதிரி இருக்கும். மொத்த மதிப்பெண்ல ஆறில் ஒரு பங்கு அரசியலமைப்பு மற்றும் நிர்வாகத்திலிருந்து கிடைக்குது. மீதமுள்ள ஆறில் ஐந்து பங்கு கேள்விகள் வந்து ஆறு பாடங்கள்ல இருந்து உங்களை கேட்கிறாங்க. அதனால ஒரு பங்கு கேள்விகள் இடம்பெறக்கூடிய அரசியலமைப்பும் சரி நிர்வாகம் சரி நம்ம டீப்பா படிக்கணும். நல்லா ஆழமா படிச்சோம்னா தான் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது குரூப் டூ ஏ, அதாவது நான் என்ட்ரி போஸ்ட். ஸோ அதில் வந்து என்ன கேள்விகள் எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு கேள்விகள் மெயின்ஸில் கேட்பாங்க. ஸோ அதில் வந்து நமக்கு மாநில நிர்வாகம், அதாவது தமிழ்நாடு மாநில நிர்வாகம் இல்லைன்னா ஆளுகை, அதில் வந்து முப்பது கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளோட வெற்றியில தீர்மானிக்கக்கூடிய நூறு கேள்வியில முப்பது கேள்விகள் எதுல இருந்து இடம்பெற போகுதுன்னா மாநில நிர்வாகத்திலிருந்து இடம்பெற போகுது. மொத்தம் ஐந்து பாடங்கள் தான் வந்து குரூப் டூ நான் இன்டர்வியூக்கு மெயின்ஸுக்கு நமக்கு வரப்போகுது. அதுல ஒரு பங்கு நம்ம பார்த்தாச்சு. மீதமுள்ள நாலு பங்கு பாடங்கள்ல இருந்து உங்களுக்கு எழுபது கேள்விகள் கேட்பாங்க. அதனால நீங்க உங்களோட அடுத்து வர அனைத்து தேர்வுகளையும் வந்து உங்களோட வெற்றியை தீர்மானிக்கிறதுல மிக மிக முக்கியமான பங்கு எந்த பாடம் இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு. அதை தவிர்க்கவே முடியாத ஒரு பாடம். அந்த பாடத்தை வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ ஆழமா வந்து படிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ ஆழமா படிக்கணும். அதே மாதிரி நமக்கு புரியலைன்னா எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கணும். Group one A B C combined technical service மற்றும் குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் மற்றும் நான் இன்டர்வியூ போஸ்ட் ஆகிய தேர்வுகளுக்கு பயன்படும் எமது வெளியீடான இரண்டு புத்தகங்களையும் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாற்பது சதவீத சலுகை விலையில் புத்தகங்களை வாங்கிடுவீர். எமது புத்தகங்களை பெற்று டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற AT Publication சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் புத்தகங்கள் குறித்து சந்தேகங்கள் மற்றும் புத்தகங்கள் பெறுவதற்கு எமது நிறுவனத்தின் இரண்டு தொடர்பு எண் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கொண்டு புத்தகங்களை வாங்கி பயனடைய AT Publication சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.